ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Sujiin aanmegathagaval YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நாளைய தினம் மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கூட்டுத்தொகை ஒன்பது மூணு ஆறு ஒம்பது பிரபஞ்சத்தின் சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் இந்த பிரபஞ்சத்திடம் நாம் என்ன கேட்டாலும் அந்த பிரபஞ்சம் நிறைவேற்றி கொடுக்கும். நமது கோரிக்கை நேர்மறையான எண்ணங்களோடு ஒரு வெள்ளை நிற பேப்பரில் காலையில் நமது கோரிக்கையை, அதாவது வேலை வேண்டும், கடன் தீர வேண்டும், படிப்பில் சிறந்து விளங்க வேண்டும், தொழிலில் வெற்றியடைய வேண்டும், இவ்வாறு இதில் ஏதாவது ஒரு கோரிக்கையை காலையில் மூன்று தடவையும் மாலையில் ஆறு தடவையும் இரவு ஒன்பது தடவையும் மொத்தம் பதினெட்டு தடவை எழுதி நமது உள்ளங்கையில் வைத்து நமது கோரிக்கையை பிரபஞ்சத்திடம் முன்வைத்து வேண்டினால் அது நிறைவேறும். இந்த நாள் செவ்வாய்க்கிழமையோடு வருவதால் முருகப்பெருமானை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளலாம். இந்த நாள் மீண்டும் ஒன்பது வருடங்கள் கழித்து, அதாவது மூணு ஆறு இரண்டாயிரத்தி முப்பத்தி நாலாம் வருடம்தான் நமக்கு வரும். அதனால் இந்த நாளை தவற விடாமல் இந்த எளிய பரிகாரத்தை செய்து அனைவரும் பயன்பெறலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.